ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம். இது ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி சந்தை. இந்த சந்தைக்கு வந்துட்டு புதன்கிழமை கண்டா நான் ரெகுலராக வருவேன். செவ்வாய்க்கிழமை நைட்டே வந்துடுவேன். இந்த சந்தையில் கோஸு, பூவு, காலிஃப்ளவரு, அப்புறம் எல்லா வியாபாரமும் நடக்குது. இந்த சந்தை வந்துட்டு புதன்கிழமை கண்டா நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணா என்னாச்சு?
எடுறாப்பா, போட்டோ எடுறாப்பா.
ஏன் என்னாச்சு? ரிப்பேர் ஆகி போச்சா?
ஆமாம், இதையும் எடுத்துகிட்டு போ.
ஆ
இது போட்டாமல் எடுத்துகிட்டு போ.
ஏப்பா எல்லாத்தையும் போட்டோ பிடிச்சிட்டு போகிறான்.
வேலையே வேலைங்க, அவன் சம்பாதிக்கிறான்.
அப்புறம் அதுதான் அவனுக்கு காசு வருது. ஏய், இதெல்லாம் எடுறா, காயெல்லாம் எடு,
ஆ காய். ஆ
பூ எடு.
உங்கள் பேர் என்ன?
நம்ம பேர் குமாரசாமி.
குமாரசாமியில் ராஜண்ணா.
ராஜன்.